மழை த- மழை பெஞ்சா தண்ணி தேங்குறது, சாக்கடை அடைக்கிறதுலேருந்து, கரண்ட் கட்டாயம்னா சரி பண்ணுறதுலேருந்து இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
எங்களுக்கு விலைவாசியெல்லாம் குறைக்கணும். விலைவாசி, கரண்ட்டு பில்லு, எங்களால் அதெல்லாம் சமாளிக்க முடியல.
ம் இங்கே பார்த்து
சும்மா நீங்கள் அவங்க வந்து அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிறைய விலைவாசி தான். இப்போ பசங்களை வச்சு நீ எதை தொட்டாலும் ஒரு நாளைக்கு ஒரு ஐநூறுரூபா இல்லாமல் குடும்பம் ஓட மாட்டேங்குது. எங்களுக்கு விலைவாசியை குறைக்கணும். யார் வந்தாலும் எங்களுக்கு விலைவாசி குறையணும்.
ம் இந்த தொகுதி
கரண்ட் பில் கட்ட முடியல எங்களால், எவ்வளோ நிறைய ஜாஸ்தியாகுது.
ம் இந்த தொகுதி எம்எல்ஏலாம் வந்து பார்க்குறாருங்களா? உங்கள் அடிப்படை வசதிலாம் செஞ்சு தராருங்களா?
ஓட்டு கேட்கும் போது வருவாங்க, அதுக்கப்புறம் யாரும் வரல.
அப்புறம் திரும்ப அடுத்த எலெக்ஷன் வருவாங்களா?
ஆமாம், அதோட இன்னும் இப்போ ஒரு ஆறு மாசத்துல வருவாங்க பாருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்கள் ஓட்டு யாருக்குமா?
நல்லவங்க யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு போடுவோம்.
ம் அதான் யாருக்குன்னு சொன்னால் தான் தெரியும்.
விஜய்க்கு தான்.
விஜய்க்கு தானா? விஜய் வந்து அவங்க நிலமை மாறும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், மாறலாம்.
ஆ
முதல்ல இருக்கிறவங்களே இப்படி இருக்கிறாங்க. சரி, விஜய்க்கு ஒரு ப- ஒரு முறை சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்ச உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.